அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 1 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி தடத்தில் உள்ளே வர மாதிரி இருக்குங்க பூமி. மொத்தம் 1 ஏக்கராங்க. எம்டி லேண்டு தானுங்க. கிணறு, போர், சர்வீஸு எதுவும் கிடையாதுங்க. நம்ம தான் வாங்கி எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இது நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மக்காணி போட்டிருக்காங்க, வெங்காயம் போட்டிருக்காங்க, தோப்பு பண்ணிக்கிறாங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணலாங்க, இல்லை தோப்பு பண்ணுற கைடு வந்து தோப்பு பண்ணலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் அது மாதிரி பண்ணிக்கலாங்க. அருமையான செம்மண்ணுங்க, மண் வரும். பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வருங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, 4 மூலையும். லோ பட்ஜெட் லேண்டுங்க. நம்மளுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 30 லட்சம் ரூபா ஃபைனல் கேட்குற அப்படிங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி பைசா வாங்கி தரலாங்க. ஆனால் ஒரு ஏக்கரா பிட்டே எங்கேயும் இல்லைங்க. ஒன்று தான் இப்போதைக்கு சேல் இருக்குது. வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.